தேர்தல் நடைமுறையை வலுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை கூட்டம். அனைத்து அரசியல் கட்சிகளுடன் தலைமை தேர்தல் அதிகாரிகள் சென்னையில் ஆலோசனை. தொகுதி மறுசீரமைப்பை 25 ஆண்டுகளுக்கு ஒத்திவைப்பதாக நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உறுதியளிக்க வேண்டும். முதலமைச்சர் MK Stalin வலியுறுத்தல். கூட்டு நடவடிக்கை குழு பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்தும் என்றும் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அறிவிப்பு. நதிநீர் பங்கீட்டில் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்ட திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வாய்ப்பில்லை என்றும் திட்டவட்டம். தமிழ்நாட்டின் ஒரு சில பகுதிகளில் வருகின்ற 26ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். மாநிலங்களின் சுயாட்சி உரிமையை பறிக்கும் UGC வரைவு அறிக்கையை உடனே திரும்ப பெற கோரிக்கை. இந்தியா கூட்டணி கட்சிகளின் மாணவர் அமைப்பினர் நாடாளுமன்றம் அருகே போராட்டம். தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து பேச நாடாளுமன்றத்தில் அனுமதி மறுப்பு. எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்க மறுத்ததால் முழக்கம். இரு அவைகளும் அடுத்தடுத்து ஒத்திவைப்பு. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரம். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவிற்கு நீதிமன்ற பணிகள் வழங்குவது நிறுத்தம். உச்சநீதிமன்ற உத்தரவை ஏற்று டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நடவடிக்கை. ஆங்கிலேயர்கள் நடத்திய ஆட்சியை காட்டிலும் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி படு மோசம். சிறையில் இருந்தபோது கடிதம் கூட எழுத முடியவில்லை என கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. சிவகங்கை அருகே களை கட்டிய வடமாடு மஞ்சு விரட்டு. தழுவ முயன்ற வீரர்களை பந்தாடிய காளைகள்.
9 வீரர்களா? அருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா?
சென்னையில் யாத்திரை நடத்த அனுமதி வழங்க முடியாது. பாரத் இந்து முன்னணியின் கோரிக்கையை நிராகரித்தது உச்சநீதிமன்றம். தமிழ்நாட்டில் உள்ள கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் 86 இந்தி ஆசிரியர்களும் 65 சமஸ்கிருத ஆசிரியர்களும் நியமனம். நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கேள்விக்கு ஒன்றிய அரசு விளக்கம். தமிழ் மொழிக்கு பகுதி ஆசிரியர்கள் தான் நியமிக்கப்படுவதாகவும் பதில். மத கலவரத்தை தூண்டும் வகையில் சர்ச்சைக்குரிய பேச்சு. அண்ணாமலை மீது சேலம் மாநகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. மதுரையில் எரிந்த நிலையில் காவலர் சடலம் கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் அதிரடி நடவடிக்கை. கொலையாளியை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தது காவல்துறை.